திக்கற்றவர்கள்னா யாரு? திக்கற்றவர்கள்னா எதுவுமே இல்லாமல், அப்படி தானே? கஷ்டத்தில் இருக்கிறவங்க, துன்பத்தில், வியாதியில், வறுமையில் இருக்கவங்க, அப்படி தானே? அவங்க ஜெபம் பண்ணும்போது கர்த்தர் எப்படி இருப்பாராம்? என்ன பண்ணுவாராம்? அலட்சியம் பண்ணாமல் அங்கீகரிப்பார்.
விண்ணப்பத்தை அங்கீகரிப்பார்.
சரியா? பைபிளில் நிறைய பேர் ஜெபம் பண்ணியிருக்காங்க, ஆமாவா இல்லையா?
ஆமா.
நிறைய ஜெபம் பண்ணியிருக்காங்க, நிறைய வெற்றி பார்த்துருக்காங்க. சரியா? அதில் கொஞ்சம் சிலரை பார்ப்போம். அன்னாளை பற்றி தெரியுமா? சரியா? அன்னாளுக்கு என்ன குறை இருந்துச்சு? அன்னாள் தெரியாதா? அன்னாளுக்கு வந்து என்ன, அவளுக்கு வந்து என்ன கவலை இருந்துச்சு மனசில்? குழந்தை இல்லை. சரியா? எல்கானான்னு ஒருத்தன் இருக்கான். சரியா? அவனுக்கு எத்தனை மனைவி? 2 மனைவி. சரியா? முதல் மனைவி தான் யாரு? அன்னாள். சரியா? இரண்டாவது மனைவி பெனின்னாள். சரியா? அவளுக்கு எத்தனை குழந்தை இருந்தாங்க? 10 குழந்தைகள். சரியா? அன்னாளுக்கு குழந்தை இல்லை. சரியா? அப்போ வந்து அவ வருஷந்தோறும் பண்டிகை கொண்டாடுவாங்க. அப்போ அந்த காலத்தில் அப்போ வந்து வருஷந்தோறும் பண்டிகை கொண்டாட போகும்போது அவள் பெனின்னாள் வந்து என்னது, இவளுக்கு 10 குழந்தை இருக்குது, அவளுக்கு குழந்தை இல்லை. அப்போ வந்து அவள் என்ன பண்ணுதா? அவளை வந்து என்ன பண்ணுதா? அவளை வந்து என்ன சொல்லுவாங்க, அலட்சியம் பண்ணுறது. எனக்கெல்லாம் குழந்தை இருக்கும், உனக்கு இல்லை அப்படின்னு சொல்கிறாங்களா? அதே மாதிரி அவளை வந்து ரொம்ப கஷ்டப்படுத்தா. அப்போ அவளுக்கு என்னதான் இருக்கும்? அழுக வருமா வராதா? ரொம்ப மன அழுதான். ஆனால் அவனுடைய புருஷன் வந்து யார் அதிகமாக நேசித்தான்? அன்னால தான் நேசித்தான். அவளுக்கு குழந்தை இல்லை, அன்னாலும் அவளை நேசித்தான். சரியா? அப்போ அவள் யோசிக்கா, நாமளும் வருஷம் வருஷம் வாரோம், இவ வந்து நம்மளை வந்து என்ன பண்ணுதா? அலட்சியம் பண்ணுதா, நம்மளை வந்து கிண்டல் பண்ணுறா, நக்கல் பண்ணுறா அப்படி சொல்லுவாங்களா, நக்கல் பண்ணுறான், நம்மளாம் அழுதுட்டு போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கும்போது ஒரு நாள் வந்து எங்கே போகிறா? தேவனுடைய ஆலயத்துக்கு போய் அழுது யார்கிட்ட? ஆண்டவர்கிட்ட ஜோம்னுதா. என்ன பண்ணுதா? ஆண்டவர்கிட்ட அழுது ஜோம்ன்றா. ஏசப்பா, என்னை கண்ணோக்கி பாருங்க கடவுளே, அவள் வந்து என்னை வந்து அலட்சியம் பண்ணுதா, அப்பப்போ நக்கல் பண்ணிகிட்டே இருக்கா, ஆண்டவர் என்னை கண்ணோக்கி பார்த்து எனக்கு மனம் இறங்குனா எனக்கு பிறக்கிற மொத குழந்தைய யாருக்கு கொடுப்பேன்? கர்த்தருக்கு யாருக்கு? உமக்கே கொடுப்பேன்னு சொல்லிட்டு என்னது ஒரு பொருத்தனை பண்ணி அப்படியே மன கசந்து அழுதா. நம்மளும் சில நேரம் கஷ்டம் துன்பம் வரும்போது மற்றவங்க நம்மளை நக்கல் அடிக்கும் போது நம்மளை கிண்டல் பண்ணும்போது நம்ம என்ன பண்ணுதோம்? கோவப்படுதோம். அப்படி தானே? கோவப்படுதோம். சரி அவள் பாட்டு பேசிட்டு போட்டோம் அப்படி விடுவோம். இல்லைன்னா என்ன பண்ணுவோம்? மனுஷங்கிட்ட போய் என்ன சொல்லுவோம்? நம்ம சொல்லுவோம். சரியா? ஆனால் அன்னாள் என்ன பண்ணுதா? ஆலயத்தில் போய் கர்த்தரிடத்துல மனம் கசந்து என்ன பண்ணுறா?
அழுதா. அழுது என்ன பண்ணுது? ஆண்டவர்கிட்ட ஜபம் பண்ணுறா. சரியா? அவ வந்து அந்த நிலைமையில என்ன இருக்கா? திக்கற்றவர்கள் ஜபத்தை ஆண்டவர் என்ன சொன்னாரு? அலட்சியம். முத என்ன வசனம் வாசித்தோம்? திக்கற்றவர்களின் ஜபத்தை கர்த்தர் என்ன பண்ண மாட்டார்? அவ வந்து என்ன பண்ணுதா? தேவ ஆலயத்துல போய் அழுது ஜெபம் பண்ணுதா. சரியா? ஜெபம் பண்ணோன்னே கர்த்தர் ஜபத்தை கேட்டாரா இல்லையா? கேட்டா. சரியா? அதே போலதான் நம்மளும் ஒரு கஷ்டம் வரும்போது, துன்பம் வரும்போது, நம்ம வந்து மனுஷங்க நம்மளை வந்து கஷ்டப்படுத்தும் போது நம்ம என்ன பண்ணக்கூடாது? உட்காந்து அவங்க மேலே கோவப்படுதோ அடுத்தவங்ககிட்ட போய் சொல்லிட்டு இருக்கதோ இருக்கக்கூடாது. என்ன பண்ணணும்? ஆலயம் இருக்கு நமக்குன்னு ஆண்டவர் என்ன கொடுத்துருக்காரு? ஆலயத்தை கொடுத்துருக்காரு. சரியா? ஆலயத்துக்கு வர முடியல, நம்ம வீடு இருக்கலாம், தனியாக உட்காந்து என்ன பண்ணணும்? அழுது ஜெபம் பண்ணணும், ரூமை பூட்டிக்கணும். சரியா? நம்ம யார்கிட்ட தான் ஜெபம் பண்ணணும்? ஏசப்பாட்ட. சரியா? நம்முடைய தகப்பன்ட்ட தான் ஜெபம் பண்ணணும். ஆண்டவர் மற்றவங்ககிட்ட நீ இந்த இப்போ ஒரு கஷ்டம் என்னன்னு மற்றவங்ககிட்ட போய் நம்ம சொல்கிறோம் வச்சுக்கோங்களேன், அவங்க ஒரு நாள் ஏதாவது கோவம் சண்டையெல்லாம் நம்மளை சொல்லி காமிப்பாங்களா மாட்டாங்களா? இதே ஆண்டவர்கிட்ட நம்ம என்ன சொன்னாலும் ஆண்டவர் நம்மளை சொல்லி காமிப்பாரா, மன்னிப்பார், அப்படி தானே? அப்போ நம்ம ஏதாவது ஒரு கஷ்டம் சூழ்நிலை வந்தாலும் அன்னாலே மாதிரி என்ன பண்ணோம்? ஆலயத்தில் வந்து கண்ணீரோடு ஜெபிக்கும் போது ஆண்டவர் அந்த ஜெபத்தை கேட்பார். சரியா? அடுத்து யாருன்னா எலியா. எலியா தெரியுமா? சரியா? அந்த காலத்தில் யேசபேல் ஆகாப்புன்னு ரெண்டு பேர் இருக்காங்க. சரியா? ஒரு ராஜா ஒரு ராணி. சரியா? அப்போ அந்த காலத்தில் தீர்க்கதரிசிங்களா இருந்தாங்க, கர்த்தருடைய தீர்க்கதரிசி. அவங்களாம் என்ன பண்ணாங்களா, ரெண்டு பேரும் சேர்ந்து அழிச்சிட்டே வந்தாங்க. அப்போ எல்லாரையும் அவன் கொன்னுட்டே வரும்போது இந்த எலியா வந்து ஒளிஞ்சி ஒரு இடத்துல வந்து பாதுகாப்பாக இருக்கான், பயந்து போய் இருக்கான். அப்போ எல்லா தீர்க்கதரிசியும் அழிச்ச பிறகும் எலியா மட்டும் இருந்தான். சரியா? அப்போ ஆண்டவர் சொல்லுதாரு எலியாவிட்ட போய், உன்னை போய் அவட்ட போய் என்னது ஆகாப் ராஜாட்ட போய் காட்டு, நானே கர்த்தரே தேவன் என்று அறிந்து கொள்ளணும் அவங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறான். உடனே என்ன பண்ணுறான் எலியா வந்து ஆகாப் ராஜாட்ட, அப்போ அந்த காலத்தில் அவங்ககிட்டையும் தீர்க்கதரிசி இருந்தாங்க. இப்போ நம்ம ஊரில் என்னது நமக்கு என்னது பாஸ்டர்லாம் இருக்க மாதிரி அவங்களுக்கும் அங்கே இருப்பாங்கல்ல, அதே மாதிரி அவங்களுக்கும் தீர்க்கதரிசிகள் இருந்தாங்க. அப்போ அங்கே எத்தனை பேர்? இங்கே யார் மட்டும் இருக்கா? எலியா மட்டும் இருக்கான். அங்கே எத்தனை பேர் இருக்காங்க? 450 பேர் இருக்காங்க. சரியா? அவங்க தீர்க்கதரிசி எத்தனை பேர்? 450 பேர். இங்கே யார் மட்டும் இருக்கா? கர்த்தரோட பிள்ளை தீர்க்கதரிசி யார் மட்டும் இருக்கா? எலியா மட்டும் இருக்கான். அப்போ எலியா வந்து சொல்கிறான், கர்த்தர் சொல்கிறாங்க, ஒரு பலிபீடத்தை கட்டி அந்த காலத்தில் என்ன பண்ணுவாங்க? பலியிடும் போது ஆடு மாடுதெல்லாம் பலியிடுவாங்க. பழைய ஏற்பாட்டில் என்ன பண்ணுவாங்க? ஆடு மாடை பலியிடுவாங்க. அப்படி தானே? கர்த்தருக்கு ஏதாவதுன்னா என்ன பண்ணுவாங்க? பலியிடுவாங்க. அப்போ ஒரு விறக பலிபீடம் கட்டி விறகெல்லாம் அடுக்கி வச்சு ஒரு மாட்டை வெட்டி வைக்கணும். சரியா? நீ அவங்கள வந்து அவங்க கடவுளை கூப்பிட சொல்லு. அக்கினி வந்து அப்போ தான் அக்கினி வந்து பச்சிச்சுன்னா கடவுள் வந்து அந்த காணிக்கையை ஏற்றுக்கிட்டாருன்னு சொல்லி நினைப்பாங்க. அப்படி தானே தெரியுமில்ல அது. அப்போ வந்து அவங்க கடவுளை ஏற்றுக்கிட்டாங்களா, நான் கர்த்தரை தேவனை கண்டுகொள்ளான்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரியா? அப்போ முதல்ல அவங்க யாரே 450 பேர் இருக்காங்க, அப்படி தானே? இப்போ ஃபஸ்ட்டு நீங்களே பண்ணுங்கன்னு சொன்னாலும் அவங்க என்ன பண்ணுறாங்க? பலிபீடத்தை கட்டி ஒரு ஆட்டை வெட்டி ஒரு மாட்டை வெட்டி விறகு அடுக்கி வச்சு மேலே என்னது மாடை வச்சுட்டாங்க. உடனே என்ன பண்ணுறாங்க, கடவுளை கூப்பிடுதாங்க. அங்கே இருக்கிற எத்தனை பேர் இருக்காங்க? 450 பேர். கடவுளே வாங்க வாங்கன்னு சொல்லி கூப்பிடுதாங்க. மதியம் ஆச்சு. அவங்க கடவுள் உண்மையான கடவுளா? அதனால் அவங்களுக்கு என்னது செவி கொடுக்கல. மதியம் ஆச்சு. மதியம் ஆனாலும் அவங்க செவி கொடுக்கலன்னு சொன்னால் என்ன பண்ணுறாங்களா, அவங்க ரத்தத்தை வர வச்சு தங்களை தாங்களே காயப்படுத்தி கொண்டு ரத்தத்தை வர வச்சு என்ன பண்ணிட்டு இருக்காங்க, கடவுளை கூப்பிடுதாங்க. அப்படியே அவங்க கூட கடவுள் வரலை. உடனே எலியா சொன்னான். அடுத்து எலியா வந்து அவங்க டைம் முடிஞ்சிட்டு அப்படி தானே, அவங்க கடவுள் பதில் அளித்தாங்களா? இல்லை. சரியா? இங்கே யார் மட்டும் இருக்கா? கர்த்தருடைய ஊழியக்கார எலியா மட்டும். சரியா? இப்போ எலியாவும் அதே மாதிரி என்னது விறகை வெட்டி மாட்டெல்லாம் வெட்டி என்னதான் பண்ணியிருக்கான், வச்சாச்சு. வச்சுட்டு என்ன பண்ணா, 4 குடம் தண்ணி ஊற்றுனா தீ வருமா தெரியுமா? நெருப்பை வச்சாச்சு, விறகு வச்சாச்சு, தீ எரியானா தண்ணி ஊற்றுனா தீ எரியுமா? தெரியாது அப்படி தானே. 4 குடம் தண்ணி எத்தனை முறை, 3 முறை ஊற்ற சொல்கிறான் அவங்க. சரியா? ஊற்றிட்டு ஒரே ஒரு ஜெபம் பண்ணான், ஏசப் கடவுளே நீரே தெய்வம் என்று அவங்க கண்டு கொள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஜெபம் பண்ணான். உடனே வானத்துலேருந்து என்னது வந்துச்சு, அக்கினி வந்து அந்த மாட்டை வந்து இந்த எரிச்சு போட்டுட்டு. சரியா? நம்மளே நேரத்தில் நம்ம தனியாக இருக்கிற மாதிரி இருக்கும். அங்கே எத்தனை பேர் இருந்தாங்க? 450 பேர். ஆனால் இங்கே யார் மட்டும் இருந்தா? எலியா மட்டும். நம்மளும் நிறைய பேர் தனிமையில் நான் மட்டும் இருக்கேனே, நான் என்ன பண்ண முடியும் ஏது பண்ண முடியும் அப்படின்னு சொல்லும் போது கர்த்தர் சொல்கிறாரு, நான் இருக்கேன் உன் கூட, என்னைய நம்பி கர்த்தரை நம்பி எது செஞ்சாலும் வாய்க்குமா வாய்க்காதா? முதல்ல அவன் வந்து பயந்து ஓடி தான் ஒளிஞ்சான். தீர்க்கதரிசியை கொல்லுமா எனக்கு பயம் வருமா வராதா? எல்லா தீர்க்கதரிசியும் கொல்லும் போது பயந்து ஓடி ஒளிஞ்சிட்டு இருந்தான். நம்மளும் அப்படிதான், நம்ம தனியாக இருக்கும், நம்மளால் என்ன முடியும் ஏது முடியும், நம்ம என்னது வருங்கால வாழ்க்கை குறித்து நிறைய நிறைய பயத்தில் இருப்போம். நம்ம என்ன பண்ண முடியும், ஏசப்பா நான் என்ன பண்ணுவேன் ஏது பண்ணுவேங்கும் போது கர்த்தர் சொல்கிறாரு, என்னை நோக்கி ஜெபம் பண்ணு, நான் வந்து நீ தனியாக இருந்தாலும் பரவாயில்ல, ஏதோ அதுக்கு அது நடக்கும் அப்படிங்கிற ஒரு சிறு அளவு நம்மளுக்கு ஒரு நம்பிக்கை கூட இல்லாத அளவில் கர்த்தர் நமக்கு என்ன பண்ணுவார், அற்புதம் செய்வார். அந்நேரத்தில் எல்லாரும் என்ன பண்ணாங்க, கர்த்தரே தேவன் அறிந்து கொண்டாங்களா இல்லையா? அதே மாதிரி தான். அடுத்து வந்து யாருன்னா தானியேல். தானியேல் தெரியுமா? தானியேலை தூக்கி எங்கே போட்டாங்க? சிங்கக்கபில. எதனால் போட்டாங்க சிங்கக்கபில தானியேலை? அவன் வந்து ஒரு நாளைக்கு எத்தனை டைம் ஜோம் பண்ணுவான் தானியேல்? 3 வேளை. சரியா? அவன் 3 வேளை ஜோம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அவங்க இருக்க கூட இருக்கவங்களாம் அவங்க கீழே வேலை செய்கிறவங்களுக்குலாம் அது பிடிக்க மாட்டேங்குது. நம்ம நல்லவங்களா இருந்தால் பிடிக்காதா நம்ம கூட இருக்க? அதே மாதிரி அவன் கரெக்டாக அவன் காரியத்தில் கரெக்டாக அவனுக்கு ஒன்று ராஜா வந்து ஒரு பொறுப்பு கொடுத்துருக்காங்க, அதில் கரெக்டாக செஞ்சுட்டு கடவுளை கும்பிட்டுட்டு இருக்கான். அப்போ அவன் கூட வேலை பார்க்குறவங்களுக்கு அது என்ன பண்ணுது, பிடிக்கலை. அப்போ அவனை வந்து குச்சம்படுத்துறதுக்கு முகாந்திரத்தை தேடிட்டு இருக்கும்போது அவன் வந்து டெய்லி 3 நேரம் ஜோனா தெரிஞ்சுட்டு ராஜாட்ட போய் என்ன பண்ணாங்க, 10 நாள் உம்மை தவிர வேறு எந்த தேவனையும் கும்பிடக்கூடாது, அப்படி கும்பிட்டாங்கன்னா சிங்ககபியில் கொண்டு தூக்கி போடணும்னு சொல்லி சொல்கிறாங்க, சட்டம் முக்கு பிரிப்பாங்க. சரியா? ஆனால் தானியேல் வந்து பயப்பட மாட்டான்.
சட்டம் வந்தாலும் என்னது பயப்படாமல் எப்போதும் ஜோம் பண்ணுறது போல கர்த்தரை வந்து ஆராதி ஜோம்னி சோத்திரம் செலுத்தினானாம். அந்த வசனத்தில் இருக்கும் தானியேலை அவன் தினமும் செய்வது போல 3 வேளையும் ஜெபம் பண்ணி சோத்திரம் செய்தான். சோத்திரம்னா என்னது? நன்மைகளை சொல்லி நம்ம துதி செலுத்துகிறோம். ஏசப்பா எனக்கு இந்த வாழ்க்கை கொடுத்ததுக்கா நன்றி, எங்கள் குடும்பத்தை பாதுகாத்ததுக்கா நன்றி, நாங்கள் போக்குவரம் வரத்துல எங்களை பாதுகாத்துக்கா நன்றி. நம்ம எப்போதும் ஜோம் பண்ணும் போது என்ன பண்ணோம்? முதல்ல ஆரம்பிச்சோன்னே ஏசப்பா எனக்கு அது வேணும் இது வேணும் இது வேணும் அப்படின்னு ஜோம் பண்ணக்கூடாது. என்ன பண்ணோம்? முதல்ல நன்றி செலுத்தணும், சோத்திரம் செலுத்தணும். என்ன பண்ணணும்? சோத்திரம் பண்ணணும். இப்போ எதுவுமே இல்லாட்டாலும் ஏசப்பா எனக்கு கொடுத்ததுக்கா நன்றி, நான் இதை வந்து என்னால் பண்ண முடியும், அதுக்காக உமக்கு நன்றி, நான் பண்ணி முடித்ததுக்காக நன்றி. ஒரு விசுவாசத்தோடு நம்ம ஜெபம் பண்ணும் போது அது என்ன கர்த்தர் கேட்டு விசுவாசத்தை கேட்டு அப்படியே நமக்கு செய்வா. அப்போ தானியேல் ஜெபம்ன்றது அவங்களுக்கு பிடிக்கலை. அப்போ சிங்கக்கபில கொண்டு போட்டாங்க. சிங்கக்கபில போட்டதும் சிங்கம் அவனை கடிச்சிச்சா? இல்லை. ஏன்? அவன் ஜெபத்தை கேட்டு கர்த்தர் அவனோடு இருந்து என்ன பண்ணாராம்? தூதனை அனுப்பி சிங்கங்களின் வாய்கள் என்ன பண்ணார்? ஆண்டவர் கட்டி போட்டார். சரியா? அதே மாதிரி தான் நம்மளும் ஆண்டவரத்தில் ஜோமனி எதுனாலும் ஆண்டவர் நம்ம கேட்கும் போது நமக்கு எதிராக இருக்கவங்களை என்னது வாய்களை கட்டி போட்டு அவங்கள என்னது எதிராக இருக்கிற எல்லா தடைகளும் தகர்த்து போட்டால் கர்த்தர் நமக்கு என்ன பண்ணுவார்? நன்மை செய்வார், அற்புதம் செய்வார். சரியா? நம்ம எப்போதுமே ஜெபத்தில் சோத்திரம் செலுத்துறவர்களாக இருக்கணும். சோத்திரம் சொல்லி ஆண்டவர் என்ன சொல்றாரு? சிங்கங்களின் வாய்களை கட்டி போட்டாராம். அடுத்து அவங்கள தானியேலை வெளியே எடுத்தாச்சு. எடுத்துட்டு அவங்கள துக்கப்படுத்தின குச்சப்படுத்தினவங்க ஃபேமிலியெல்லாம் தூக்கிய மாதிரி என்ன சொன்னார் ராஜா? குழியில தூக்கி போட சொன்னார். தானியேலை வந்து விடுவிச்சாச்சு. அப்புறம் அந்த சிங்கங்கள் அந்த குழிக்குள்ள அவங்கள போடுறதுக்கு முன்னாடியே அவங்கள என்ன பண்ணிடுச்சான்? சாப்பிட்டுச்சான். அப்போ சிங்கம் எவ்வளோ பசியாக இருந்திருக்கும், புரியுதா உங்களுக்கு? தானியேல் ஒரு நாள் நைட்டு ஃபுல்லாக சிங்க கேபியில் தான் இருந்திருக்கான். ஆண்டவர் என்ன பண்ணிட்டாரு? சிங்கங்களின் வாய்களை கட்டி போட்டார். அவனுக்கு எதிராக இருக்கவங்க ஃபேமிலியெல்லாம் தூக்கி சிங்கக்கபியில் போடுறதுக்கு முன்னவே சிங்கங்கள்லாம் என்னது பாஞ்சு அவங்கள கடிச்சு போட்டுச்சான். அப்போ எவ்வளோக்கெவ்வளோ சிங்கங்களை ஆண்டவர் வாயை கட்டி வச்சிருக்காரு. அவங்க அந்த சிங்கங்கள் அவ்வளோ பசியாக இருந்துச்சான். ஆனாலும் கர்த்தர் அவர் கூட இருந்து அவனுடைய கூட இருந்து அவனை பாதுகாத்து அவனுடைய ஜபத்தை கேட்டு கர்த்தர் அவன் ஜெபிக்கிற மனுஷனாக இருந்தனால தினமும் நாமளும் டெய்லி அது ஆண்டவரை காலையிலையும் இரவிலும் ஆண்டவரை கண்டிப்பாக நம்ம சோத்திரம் செலுத்தி ஜெபம் பண்ணி ஆண்டவரை என்னது மகிமைப்படுத்தினா கர்த்தர் எந்த ஆபத்து நம்ம இப்போ ஜெபிக்கிற ஜெபம் பின்னாடி ஏதாவது ஒரு ஆபத்து வந்தாலோ நமக்கு எந்த ஆபத்துனாலும் வரலாம், அப்படி தானே? இது நடக்காது அது நடக்காது நம்ம சொல்ல முடியுமா? நிச்சயமாக சொல்ல முடியாது. எந்த ஆபத்துனாலும் நம்ம படிக்கிற காரியத்தினாலும் கர்த்தர் எனக்கு ஞானம் இல்லை எனக்கு புத்தி இல்லை சொன்னாலும் ஆண்டவருக்கு ஹெல்ப் பண்ணுவார். எந்த காரியத்தினாலும் கர்த்தர் நம்மளை பாதுகாக்கிற தேவனாக இருக்கிறார். முதல்ல என்ன பண்ணோம்? கர்த்தர் திக்கச்சொல்லி ஜெபத்தை என்ன பண்ண மாட்டாங்க? இசப்பா அலட்சியம் பண்ணாமல் அவர் ஜெபத்தை அங்கீகரிப்பார். முதல்ல யாரை பார்த்தோம் நம்ம?
அன்னாள். சரியா? அன்னாள் ஒரு கஷ்டம் வந்தோன்னே என்ன பண்ணா? ஆலயத்தை போ அழுது ஆண்டவர்ட்ட ஜெபம் பண்ணும் போதே கர்த்தர் ஜெபத்தை கேட்பா. ரெண்டாவது யாரை பார்த்தோம்? எலியா. சரியா? நம்ம தனியாக இருக்கோம், என்னால் எதுவும் முடியாது, யார் என் கூட இருக்கா அப்படின்னு நமக்கு ஜெபம் பண்ணும்போது கர்த்தர் நான் கூட இருக்கேன்னு ஆண்டவரே தேவன் என்று நம்மளை அறிந்து கொள்ள கிருபை செய்வார். அடுத்து யாரை பார்த்தோம்? தானியேல். சரியா? அவன் டெய்லி ஜெபம் பண்ணி ஆண்டவர் சோத்திரம் செலுத்தி ஜெபம் பண்ணனால கர்த்தர் சிங்க வாய்களை கட்டி கர்த்தர் அவனுக்கு ஜெயத்தை கொடுத்தார். சரியா? நம்மளும் ஜெப வாழ்க்கையில் அனுதினமும் விழித்திருக்கும் போது கர்த்தர் நம்மளுக்கும் வாழ்க்கையில் வெற்றி தருவார். கர்த்தர் தான் இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக.